என் கணவர் குணமாகறதுக்கு யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அதையெல்லாம் செஞ்சேன் இன்னைக்கு தானா வர விருந்தாளிங்களுக்கு பக்தியோட அன்னதானம் பண்ணா அவருக்கு குணமாயிடும்னு சொன்னாங்க அப்படியே செய்யற கருணை காட்டு தாயே சண்டிகேசா தந்த வக்ரா ரத்த கட்டேரி குருவே ஆ நீ கைப்பிடித்த கணவனுக்கு விசித்திரமான நோய் இருக்கிறது அந்த நோயினால் தான் உன் கணவனின் உருவம் விகாரமாக இருக்கிறது இன்னும் மூன்று நாட்களில் உன் மாங்கல்ய பாக்கியத்திற்கு ஆபத்து வரும் அபாயம் இருக்கிறது நினைச்சு மேல கருணை காட்டுங்க இந்த தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணுங்க என் மாங்கல்ய பாக்கியத்தை பாரம்மா நாங்கள் பிரதிபலன் இல்லாமல் எந்த உதவியும் செய்யக்கூடாது என்று எங்கள் குரு எங்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார் மம்மி இவங்களாம் யாரு மம்மி இவங்க எல்லாம் நம்ம வணங்குற தெய்வங்கள் உங்க அப்பாவோட நோயை குணமாக்கறதுக்கு இவங்களுக்கு தெரியும் அப்படியா மம்மி சுவாமி எங்க டாடி உடம்பு நல்லாகணும் என் கூட சேர்ந்து விளையாடணும் அவர் சீக்கிரம் குணப்படுத்துங்க சாமி ஆகட்டும் ராஜா மகளே நாங்கள் உண்ணும் கனியை எங்களுக்கு ஆகாரமாக தந்தால் உன் புருஷனை நாங்கள் காப்பாற்றுவோம் அப்படியே ஆகட்டும் சுவாமி என் கணவர் உயிரை காப்பாத்துங்க அம்மா வாய் வார்த்தைக்கு விலை இல்லை பிரம்மச்சாரிக்கு நிலை இல்லை உன் கருவில் உருவான பிள்ளை மீது ஆணைகிட்டு சத்தியம் பண்ண என் பிள்ளை மேல நீங்க கேக்குற நான் திருப்தி நெல் நாங்கள் கேட்டது இந்த கனி அல்ல இந்த கனி இல்லையா அங்க எல்லா கனிகளும் இருக்க எந்த கனின்னு சொல்லுங்க நாங்கள் பூமியின் மீது விளைந்த கனிகளை தின்பதில்லை மரத்தில் இலையில்லாத கொம்பில் மாதத்திற்கு ஒரு பூ ஒன்பது மாதங்கள் விளைந்தனி அது அதனை அறுத்து வேக வைத்து சமையல் செய்து எங்களுக்கு உணவளிக்க வேண்டும் அது என்ன கனி அது எங்க கிடைக்கும் எனக்கு ஒண்ணு புரியலையே என்னம்மா நாங்கள் கேட்ட கனி உன் பக்கத்திலேயே நிற்கிறது புரியவில்லை என்கிறாயே கேட்ட கனி என் மகனா ஆமாமா நாங்கள் கேட்டது இந்த கனிதான் உன் கணவன் நோய் குணமாக வேண்டுமென்றால் உன் மகனை அறுத்து எமக்கு உணவு படைக்க வேண்டும் ஐயோ என்ன பரீட்சைக்கு ஆளா பெ மகன் மீது ஆணையிட்டு கூறியிருக்கிறாய் நீ வார்த்தை தவறினால் உன் மகன் நிலைமை என்ன ஆகும் என்று பார் நீ கொடுத்த வார்த்தை தவறியதற்காக உன் குடும்பம் சர்வநாசமாகிவிடும் உன் வம்சம் நிர்மூலமாகிவிடும் நில்லுமா பாருங்கள் தயவு செஞ்சு போக வேண்டாம் கவிரி புள்ள மேல சத்தியம் பண்ணிருக்க வாக்கு தவறுனா சாவா ஏ மகனும் நான் கண்ணார பாத்திருக்கேமா இவன் சாதாரணமானவன் உருவத்துல இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற யமன் இவனாலதான் இதெல்லாம் இங்க நடக்குது ஒரு நாள் என்ன ஆச்சு மாட்டேன் நமக்கு கெடுதல் செய்யறது நாம என்ன வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும் என் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி மாணி இந்த புள்ள போனா உனக்கு இன்னொரு புள்ள பிறக்கும் நிர்மூலமாயிடும் நீ எனக்கு மருமகள் இல்லமா மகள் எனக்கு புத்திர பிச்சை குடும்மா உன் காலை புடிச்சு வேண்டிக்கிறேன் தாயே எதற்காகம் சொல்லி வேற நான் என்ன செய்யறது அழாம என்ன செய்யறது எந்த தாய்க்கும் இந்த சோதனை வரக்கூடாது கண்ணா போற ஜென்மத்துல என்ன பாவு பண்ணனே தெரியில்லே கிஷன் டாடி சீக்கிரம் நல்லாவுனே இல்லை அம்மா கிஷன் எனக்கு என்ன ஆனாலும் பரவால உனக்கு இன்னொரு குழந்தை பிறக்கும் டாடிக்கு எதுனா சாச்சினா அழாதம்மா நான் மறுபடியும் உன் வயிற்றுல பிறப்பேன் Hello என்னை வெட்டிரும் மம்மி. கிஷர்... கிஷர்... பாவி, போவாட்டை இருந்து எப்பேரனே? கொண்ணுட்டா, அம்மா, கொண்ணுட்டா. கண்ணீர் சிந்திக் கொண்டு பரிமாறினால் நாம் உண்டது உடலில் ஒட்டாது உன் உணவு எமக்கு வேண்டாம் உன் கணவனின் கதி தன் வயிற்றுல பிறந்த பிள்ளைய கொண்டவ எங்களை விடுவாளா உங்களை விடுவாளா இல்ல இந்த ஊர்ல இருக்கிற பிள்ளைங்களை விட்டு வைப்பாளா ஐயோ கடவுளே தாயே உனது சேவை எமது மனதை மகிழ்வித்தது உன் கணவனின் நோயை எடுத்துக்கொண்டு போய் சப்த சமுத்திரங்களில் வீசிவிடுகிறோம் ஜெயாதே காவேரி டாடி வேண்டாம் அவங்களை விட்டுருக்கு ஒண்ணு செய்யாதீங்க நெருப்பு வைக்காதீங்க இவ புள்ளைய கொன்னது உண்மை அதுக்காக இந்த ரெண்டு பேரையும் உயிரோட எரிக்கணும்னு ஊர் பெரியவங்க தீர்மானம் பண்ணிருக்காங்க என் மக விவரம் தெரிஞ்சதுல இருந்து உனக்கு சேவ் பண்ணிட்டு வந்தாள அப்படிப்பட்டவளை இன்னைக்கு நெருப்பூச்சி எரிக்க போறாங்க பாவிங்க உன்ன நம்புறதுக்கு இதுதான் தண்டனையா அவ உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா நான் உயிரோடு இருக்க மாட்டேன் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்